ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விவாகரத்து பத்திரத்தில் வந்து கையெழுத்து வந்து கேட்குறாங்க நம்ம சீனு. இந்த விஷயத்தை நீ யார்கிட்டையும் வந்து சொல்லாதானே மாயா வந்து பேசுகிறாங்க. சரி நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு அப்படியே வந்து கையெழுத்து வந்து போட்டுறாங்க. வர வழியில் வந்து ஒரு அதிகாரி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. யாருப்பா இவங்க, என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்க சீனுக்கிட்ட. என்ன எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கார்டெல்லாம் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இவங்க யாருன்னு நீ சொல்லவே இல்லையே சார், அவன்கிட்டயே கேளுங்க சார் அப்படின்னு நம்ம மாயா வந்து கோத்து விட்டுட்டாங்க. அடி பாவி, யார்கிட்டயோ கோத்து விட்டுட்டாலே, வர வழியிலலாம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே என் மனசை மாத்துறேன்னு சபதம் வேற போட்டிருக்கா. இப்போ சொல்லி 5 நிமிஷம் கூட ஆகலை, என் வாயாலேயே மனைவிங்கிற மாதிரி சொல்ல வைக்கிறாளே, என்னையா என்ன யோசிச்சுட்டு இருக்க? என் ஒய்ஃப் தான் சார். அதை ஏன்டா சொல்கிறதுக்கு இவ்வளோ நேரம் தாமதம் படுத்திக்கிட்டு இருந்தேன்? எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவள் உங்ககிட்ட வந்து மாட்டி விட்டா, இப்போ நான் என்ன பண்ண முடியும்? அவள் என் மனசை வந்து மாற்றுவேன்னு சொல்லி சபதம் போட்டிருக்கா. ஏயா படித்த மாதிரி இருக்கீங்க, ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இவன் எப்போதுமே அப்படி தான் சார், இப்போ சண்டை போடுவான் அதுக்கப்புறம் கெஞ்சுவான். சரி சரி நல்லா இருந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து சொன்னாங்க. உடனே பைக் எடுத்துகிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. மகாலிங்கம் வந்து வில்லிக்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரிக்கிட்டையும் பசுபதிக்கிட்டையும் அவங்க வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. ஏங்க மாயா வந்து என்ன மாதிரி தெரியுமா அலப்பறை பண்ணிட்டா? ஏன் என்ன ஆச்சு? பத்மா வந்து இனிமேட் மாயாவை மருமகளாக சேர்த்துக்க வாய்ப்பே இல்லை. பத்மா கோவப்பட்டு கதிரையும் நம்ம மாயாவையும் சேர்த்து வச்சு பேசினோன்னே மாயா என்ன பண்ணா, திட்டினாளா? இல்லைங்க, கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடிச்சிருக்கா. ஓ, பத்மாவே அடிச்சிருக்காளா? மாயா கிட்ட நம்மளே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த ஒரு சந்தர்ப்பம் போதுங்க சாருக்கும் சீனுக்கும் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு, எல்லாமே வந்து நல்லதாக தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா செஞ்ச வேலையினால் சீனு கடையில் வந்து ஏகப்பட்ட வியாபாரம்லாம் ரொம்ப அதிகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சார், நன்றி சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃபுக்கு. எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் மனைவி தான், அவங்க தான் எல்லா கிரெடிட்டும் வந்து எனக்கு வந்து எடுத்துக்க சொல்லியிருக்காங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சீனு வந்து அந்த ஏரியாலே வியாபாரத்தில் நம்பர் 1 இப்போ இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற விதமாக வந்து அவார்டு ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டே ஆகணுங்கிற மாதிரி கேட்டோன்னே ஓகேங்கிற மாதிரி அந்த கார்டு வந்து வாங்கிட்டாங்க. பிஸ்னஸ் வேறு பார்க்கணும், இப்போன்னு பார்த்து இந்த ஃபங்க்ஷனில் வேறு கலந்துக்க முடியுமா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி பேசும்போது அப்படியே சீனு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே இது மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லார் குடும்பத்தோடு வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம மணி. ஏன் புளியஞ்சாதம் ரசஞ்சாதம் எல்லாத்தையும் கட்டிட்டு வந்து கிளம்ப, நீ வேற பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறான், அவன் என்ன சின்ன பிள்ளைன்னு நினச்சியா, தனியாக தான் போகணும். அப்படியா சீனு, நாங்களாம் வரக்கூடாதா? இல்லைம்மா தனியாக தான் போகணும் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து யோசிச்சுக்கிறாங்க. இவன் இதே மாதிரி நார்மலாக வந்து ஷர்ட் பேண்ட் போட்டுட்டு போனால் நல்லா இருக்காது, கோட் சூட்டோட மாசாக வந்து போகணுன்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான கடைக்கு போயிட்டு கோட் சூட் வந்து எடுக்கிறாங்க. அதுக்கு மேட்சிங்காக வந்து மாயாக்குன்னு ட்ரெஸ் வந்து வாங்கிடுறாங்க. ஜானகியம்மா நீங்கள் இந்த கோட்டை வந்து சீனுக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க, நீங்கள் தான் வாங்கினீங்கன்னு ஞாபகப்படுத்திக்கங்க, அடிக்கடி இதே விஷயத்தை வந்து சீனுக்கிட்ட சொல்லுங்கன்னொன்னே இதை வந்து ஜானகி அம்மா வந்து மறந்துடுறாங்க. அப்படியே வராங்க.
சீனு வந்து இந்தாப்பா நீ வேற பார்ட்டிக்கெலாம் போகிற, இந்த கோட்லாம் வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது எந்த கடையில் வாங்குனீங்க, ஒரு வேளை மாயா வாங்கி கொடுத்துருப்பாளோ அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜானகி. நான் தான் வாங்கினேன், உனக்காக வந்து கோட் சூட் நான் வாங்கி தரக்கூடாதா, உனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப வந்து எடுப்பாக இருக்கும், இதை போட்டுக்க போறியா இல்லையான்னு திறந்து பார்க்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க, எந்த கடையில் வாங்குனீங்க, அட்ரஸ்ஸு விளம்பரம் எல்லாத்தையும் வந்து கொடுக்க முடியுமா, வாங்கிக்கப்பா, அப்போனா நான் உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு கோட் சூட்டில் வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே கீழே இறங்கி மாதம் வந்து நிற்கிறாங்க. இந்த கோட் சூட் வந்து ஜானகி அத்தை தான் வந்து வாங்கி கொடுத்தாங்கங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாட்டையும் வந்து சொன்னோன்னே வந்து நானாக வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னே வந்து ஒன்றுமே வந்து புரியலை சீனுக்கு. வந்து சுற்றி இருக்கிறவங்களுக்கும் என்ன நீங்கள் தானே வாங்கி கொடுத்தீங்க, ஆமாம் ஆமாம் நான் தான் வாங்கி கொடுத்தேங்கிற மாதிரி நக்கலாக காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயாவும் வந்து அதே மாதிரி மெரூன் கலர் ட்ரெஸ்ஸில் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன இவ எனக்கு ஏற்ற மாதிரியே ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல எங்கள் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சூப்பராக அம்சமாக இருக்கீங்கன்னு சொல்லி வெகுவாக வந்து வாழ்த்துறாங்க. நாங்கள் வெளியில் கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு 1/2 an hour ஆகுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு கார்த்தி எங்கேயாவது இருப்பான், நம்ம ஏதாவது சேட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சேட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து கார்த்திகிட்ட வந்து பேசியிருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, தனாவை திருப்பியும் வந்து உன்னோட மனைவியை ஆக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. பத்மாவை வந்து அடிச்சிருக்கலாம், அதனால நிச்சயம் வந்து பத்மா வந்து அவள் கோவத்தில் தான் இருக்கா. தனாவை எப்படி இருந்தாலும் வந்து பிரிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். கதிரையும் கூடிய சீக்கிரம் துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நினச்சதெல்லாம் வந்து நடந்துடும். அதுக்கு மாயா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. மாயாவும் வந்து பத்மா அடித்ததுனால கூடிய சீக்கிரம் வந்து துரத்திடுவாங்க. அது போதாதான் நமக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சரி எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் சேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு சொல்லி அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மாயா தான் வந்து வேற ஒரு பேரில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நான் இங்கே இருக்கேங்கிற விஷயத்த மட்டும் சொல்லாமல் அப்படியே வந்து பட்டும் படாமல் வந்து கார்த்தி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்க உங்களோட ஃபோட்டோ எடுத்து இப்போ அனுப்ப முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மாயா வந்து வேற ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. அந்த இடத்துல பார்க்க சூப்பராக இருக்காளே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிக்கும் போதே அவர் இப்போ உட்காந்துருக்கும் போதே பின்பக்கம் வந்து ஏதோ வந்து அந்த ஹோட்டல் பேர் தெரிகிற மாதிரி அரைகுறையாக தெரிகிற மாதிரி அப்படியே ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. சரி நான் அப்புறமேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. இது எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு அங்கே அடையாளம் வந்து தெரியுது. இந்த பேரை வச்சு கார்த்தியை கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்க முடியுமா இல்லையான்னு யோசிப்போம். ஆனால் எங்கேயோ ஒரு ஹோட்டலில் தான் இருக்காங்கிற விஷயத்த மட்டும் மாயா வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. பார்ட்டிக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஜோடியாக போகிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துடுறாங்க. பத்மாவும் பார்வதியும் எப்போதும் போல் நம்மளும் அங்கே மாறு வேஷத்தில் வந்து போகிறோம், அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாலாம் இருக்கவே கூடாதுங்கிற விஷயத்த வந்து தனா வந்து கேட்டோன்னே தனா வந்து அப்படியே வந்து கதிர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அச்சச்சோ அப்போனா தனா எனக்கா ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன ஹெல்ப் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் அந்த பார்ட்டிக்கு போயிட்டு பத்மாவும் பார்வதியும் வந்து தடுத்து நிப்பாட்டணும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி யோசிப்பாங்கன்னே தெரியாதுங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் போக முடியாது. அப்படின்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ யோசிக்க மாட்டியா? நம்ம கதிர் வந்து இப்படி கேட்டோன்னே, ஏய் நான் அப்படியெல்லாம் நினைக்கல, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் போனால் வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே இவங்களும் வந்து பைக்கில் வந்து ஜோடியாக வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் சீனுவும் வந்து கோட்டை ரொம்ப சூப்பராக இருக்குது, எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, எங்கள் பெரியம்மா பார்த்தியா சூப்பராக எடுத்து கொடுத்துருக்காங்க, எங்கள் பெரியம்மா தான் நம்ம ரெண்டு பேருக்கு சேர்த்து வந்து ட்ரெஸ் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கலர் காம்பினேஷன்லாம் அருமையாக அற்புதமாக எடுத்திருக்காங்க, நீ கூட எனக்கு வாங்கி கொடுத்தது இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. என்னடா கோட் சூட் போட்டு மாதம் வந்து நிற்கிறோம், அடுத்த வாட்டியாவது ஒரு கார் வாங்கிடணும். என்னது கார் வாங்கணுமா? அந்த காசுக்கு இருந்தால் வியாபாரம் எவ்வளோ தெரியுமா பண்ணலாம், எவ்வளோ காசு தெரியுமா கிடைக்கும். ஒன்று முதல்ல தெரிஞ்சுக்க, தோற்றம் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நீ கார் வச்சுருந்தேன்னு வச்சுக்கேன், அதுக்கேற்ற மாதிரி வந்து நீ பிஸ்னஸ் பண்ணி நல்லா டெவலப் ஆகிக்கணும். அப்படி பண்ணால் தான் ஒன்றையும் 4 பேர் வந்து மதிப்பாங்க. அதுக்குன்னு நீ சைக்கிள்லேயும் பைக்லேயும் போயிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. அடுத்த வாட்டி காரில் வரோம் இந்த ஃபங்க்ஷனுக்கு, ஏய் அதுக்குள்ளே தான் நம்ம ரெண்டு பேருக்கு விவாகரத்து ஆகிடும்ல, ஏய் நிச்சயம் ஒரு வருஷத்துக்குள்ளே நீ தான் என்னோட பொண்டாட்டிங்கிற மாதிரி நீ சொல்ல வைப்பண்டா உன்னை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாஸ் பண்ணுறாங்க. இந்த கோட் வந்து வேறு யாரும் வாங்கலை, நான் தான் வாங்கி கொடுத்தேன். ஓ அதனால தான் ஜானகி அம்மா வந்து இப்படியெல்லாம் பேசுனாங்களா, யார் வாங்கி கொடுத்ததுன்னு தடுமாறினாங்களா, அதான் நான் பார்த்தேன். கோட்டு வந்து நல்லாவே இல்லை. வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து கோட் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதை அப்போ சொன்னேன் இப்போ சொல்லலைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப உள்ளே வராங்க. எல்லார்கிட்டையும் வந்து கேட்குறாங்க, இவங்க யாருங்கிற மாதிரி கேட்டோன்னா இவ தான் என்னோடய ஒய்ஃப் மாயா அப்படின்னு சொல்லி அவங்க எங்கேருந்து வந்தாங்கங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, வாவ் ரொம்ப சூப்பருங்க, உங்கள் கல்யாணத்துக்கு என்னால் வர முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறப்ப பத்மாவும் பார்வதியும் வந்து பார்க்குறாங்க. சீனுவையும் மாயாவும் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணணுங்கிற மாதிரி அவங்களும் வந்து உள்ளே உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தனாவும் கதிரும் வராங்க. வந்தோன்னே இப்படியே டேரெக்டாக உள்ளே போனால் நம்ம மாட்டிப்போங்கிற மாதிரி பேசும்போது கதிரும் தனாவும் ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. நீங்கள் எங்கள் கூட டீமில் தானே வேலை பார்க்குறதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படின்னா எங்களுக்கு ஏற்ற மாதிரி காஸ்டியூமில் வந்து நீங்கள் மாறணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அதுக்கேற்ற மாதிரி வந்து காஸ்டியூமில் வந்து மாறிடுறாங்க. நம்ம தனாவும் கதிரும் வந்து மாறிட்டு அப்படியே வந்து க்யூட்டாக அழகாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்வதி எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி தேடுறாங்க. என்னது யார் எங்கே உட்காந்துருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது பார்வதி அந்த ட்ரெஸ் வந்து போட்டிருக்காங்களே அது என்னமோ மாதிரி ஃபீல் ஆகுது போல இருக்குது, இந்த ட்ரெஸ்லாம் வந்து துவைச்சாங்களா இல்லையானே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த முக்காடை மட்டும் எடுத்து காட்டுறாங்க. பார்வதி அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா பத்மாவும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்களா? அவங்க ரெண்டு பேரையும் நம்ம உண்டலன்னு ஆக்கணும். அவங்க என்ன திட்டம் போடுறாங்கன்னு முதல்ல பக்கத்துல இருந்து தனா வந்து கேளு, நீ தான் முகமுடி போட்டிருக்கல்ல, உன்னை யாரும் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியாதுன்னா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ஒரு கர்ச்சிப்பில் ஏதோ ஒரு விஷயத்த வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மாயா கிட்ட அந்த கர்ச்சிப்பை வந்து கொடுத்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த கர்ச்சிப் கிட்ட வந்து கரெக்டாக வந்து மாயா கிட்ட வந்து வச்சிடுறாங்க பார்வதி.
உடனே அவங்க எடுத்து யூஸ் பண்ணலான்னு பார்க்குறதுக்குள்ளே கதிர் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இதை எங்கேயாவது கொண்டு போய் வச்சிடணுன்னே கரெக்டாக தனா வந்து அவங்கக்கிட்டேயே வந்து வச்சிடுறாங்க போல இருக்குது. ஸ்மெல் பண்ணோன்னா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சிரிப்பை எப்படி இருந்தாலும் நிப்பாட்டணும்னு சொன்னோன்னே கதிர் வந்து டப்புன்னு முத்தம் கொடுத்துட்றாங்க நம்ம தனாக்கு. தனா வந்து அப்படியே நார்மலாகிடுறாங்க. தனா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அந்த இடத்துல. கதிர் மாட்டுக்கும் சாரி வந்தனா, எனக்கு வேறு வழி தெரியல அதனால தான் சொல்லிட்டு போகும்போது அப்படியே காற்றுலேயே வந்து தனா வந்து மிதக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பத்மாவும் பார்வதி இதே மாதிரி ஒவ்வொரு திட்டமாக வந்து போட போகிறாங்க. அது எல்லாத்தையும் வந்து சமாளிக்க போகிறாங்க நம்ம கதிரும் தனாவும். வெயிட் பண்ணி.